السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. لقد قال الله تعالى في القرآن المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் இந்த சத்திய மார்க்கத்தை உன்னதமாய் எடுத்துச் சொன்ன உத்தம தூதர் ஒழுக்க சீரர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், இந்த மார்க்கத்தை அனுதினமும் பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த தாபின்கள் மீதும் தபா தாபின்கள் மீதும், இன்னும் இந்த உலகிலே இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாமிய மார்க்கத்திலே மரணிக்கக்கூடிய ஒவ்வொருவரின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் கருணையும் உண்டாகட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, கண்ணியமிக்கவர்களே, மனிதர்களாக வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே பிறந்த உடனே நமது வேலைகளை பார்த்துவிட்டு, நாமே சம்பாதித்துவிட்டு, நாமே உணவை செய்துவிட்டு வாழ்வது கிடையாது. பிறந்த அந்த காலத்தில் நமது குழந்தை பருவத்தில் நாம் நமது பெற்றோர்களை சார்ந்திருந்தோம். பெற்றோர்களுடைய உதவியை கொண்டு நாம் வளர்ந்தோம். குழந்தை பருவம் முடிந்ததற்கு பிறகு பள்ளிகளுக்கு செல்லும் பொழுது பள்ளிகளிலே அங்குள்ள மாணவர்களையும் ஆசிரியர்களையும் நாம் சார்ந்திருந்தோம். பள்ளி கல்லூரியினுடைய படிப்பை முடித்ததற்கு பிறகு ஒரு வேலைக்கு செல்கிறோம். வேலைக்கு செல்லும் பொழுது நாம் முதலாளியை சார்ந்திருக்கக்கூடிய வகையிலேயோ அல்லது அங்குள்ள நம்மோடு பயணிக்கக்கூடிய தொழிலாளர்களை சார்ந்திருக்கக்கூடிய வகையில் நாம் பயணிக்கின்றோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் ஒவ்வொரு மணி நேரமும் நாம் யாராவது ஒருவருடைய அந்த உதவியோடு அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய அந்த வகையில்தான் நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்படிதான் இந்த மனிதர்களுடைய நியதி இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில மனிதர்களா இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே பிறர் நம்மை நேசிக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்லது பிறருடைய நேசத்தை நாம் பெற வேண்டும் என்பதற்காக நாம் சில காரியங்களை, சில விஷயங்களை நாம் செய்வோம். அந்த காரியங்கள் எப்படி இருக்கும்? அவர்களுடைய மனம் திருப்தி அடையக்கூடிய வகையில, அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைந்திருக்கும். இப்படி ஒரு சாதாரண மனிதனுடைய நேசத்தை பெறுவதற்காக அந்த மனிதனுடைய திருப்தியை முழுமைப்படுத்தக்கூடிய வகையில, அந்த மனிதனுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்கின்றோம் என்றால், நம்மை படைத்த ஒரு இறைவன் இருக்கின்றான். தினமும் நமக்கு அவன் உணவளிக்கின்றான். தினமும் நாம் அவனுடைய உதவியால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, அவனுடைய நேசத்தை பெறுவதற்காக நாம் என்ன செய்துள்ளோம்? அவனுடைய திருப்தியை நாடி நாம் என்ன செய்துள்ளோம்? அவன் நம்மீது நேசம் கொள்வதற்காக நாம் எந்த அளவிற்கு முயற்சி செய்துள்ளோம் என்பதை நாம் அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும். பொதுவாகவே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்குமே ஒரு விஷயம் தெரியும். என்னது? நாம இறைவனுடைய நேசத்தை பெற்றால்தான் எல்லா விஷயமும் நமக்கு இலகுவாக இருக்கும், எல்லா விஷயத்திலையும் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதை இஸ்லாமியர்களாக இருந்தாலும் பிற மதத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயம். இறைவனுடைய நேசத்தை பெற்றால் வெற்றி கிடைத்து விடும்.
அந்த இறைவனுடைய நேசத்தை பெறுவதற்காக இந்த மனிதர்கள் எவ்வளவு பாடுபடுகிறார்கள் யோசித்து பாருங்க. ஒவ்வொரு மதத்திலும் இஸ்லாம், இந்த ஒவ்வொரு மதத்திலும் இறைவனுடைய நேசத்தை பெறுவதற்காக திருமணம் செய்யாமல் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். இறைவனுடைய நேசத்தை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு, நாவுகளை துளைத்து கொண்டு, நாவுகளிலே துளைத்துக் கொண்டு பல வேதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு நாங்கள் இறைவனுடைய நேசத்தை பெறுவதற்காக இதெல்லாம் செய்கிறோம் என்று சொல்லுபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்னும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நாங்களும் பயணிக்கின்றோம் என்று சொல்லி சிலர் நாங்கள் அல்லாஹினுடைய எங்களுடைய ரப்பினுடைய நேசத்தை பெற வேண்டும் என்பதற்காக நேர்ச்சி செய்து அதற்காக தன்னுடைய உடலை வருத்திக் கொள்பவர்களும் பலர் உண்டு. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹினுடைய நேசத்தை பெற வேண்டும் என்பதற்காக என்ன சொல்லுகிறது தெரியுமா? அல்லாஹினுடைய நேசத்தை நீ பெற வேண்டுமா? அல்லாஹ்வுக்கு நீ விருப்பமானவனாக ஆக வேண்டுமா? அதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறை என்ன தெரியுமா? துறவரம் இருக்க சொல்லவில்லை, உடலை வருத்திக் கொள்ள சொல்லவில்லை, இரத்தத்தை சிந்தினால்தான் இறைவன் நேசிப்பான் என்று சொல்லவில்லை. இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் யாரை நேசிக்கின்றான் என்று சொல்லும் பொழுது தனது அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லுகின்றான். இரண்டாவது அத்தியாயத்திலே சொல்லும் பொழுது இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன், அல்லாஹ் தவ்வாபீன்களை நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யார் இந்த தவ்வாபீன்கள்? எதற்காக அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான் என்று பார்த்தால், பொதுவாகவே மனிதர் இந்த உலகத்துல மனித ஜீவனாக படைக்கப்பட்ட ஒவ்வொருவருமே பகலிலும் இரவிலும் தவறை செய்துதான் வாழ்கின்றோம். மனிதன் என்றால் நிச்சயமாக தவறு செய்பவன் தான். தவறு செய்பவன் மனிதன். தவறு செய்யாமல் எந்த மனிதனும் இருக்க முடியாது. அப்படி எவனாவது நான் தவறே செய்ய மாட்டேன், பாவமே செய்ய மாட்டேன் என்று சொன்னால் அவன் மனித இனமே கிடையாது. அல்லாஹ்வே என்ன சொல்லுகிறான்? மனிதன் என்றால் பகலிலும் இரவிலும் தவறு செய்யக்கூடியவன், பாவம் செய்யக்கூடியவன். வானவர்களால் மட்டும்தான் பாவமே தவறே செய்யாமல் இருக்க முடியுமே தவிர மனிதர்கள் யாராலையும் தவறு செய்யாமல் இருக்க முடியாது. அதேதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ தினந்தோறும் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடிய நாம என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் நாம செய்ததற்கான தவறை ஒப்புக்கொண்டு மனம் வருந்தி அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்டால், தௌபா கேட்டால் அல்லாஹ் என்ன செய்வார்? நிச்சயமாக அதை மன்னித்தே தீருவார்.
யார் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகிறார்களோ, பாவத்திலிருந்து மீண்டு, பாவம் தான் செய்தது குற்றம்தான், தான் செய்தது தவறுதான் என்பதை ஒப்புக்கொண்டு மனம் வருந்தி யாரெல்லாம் திருந்துகிறார்களோ அவர்கள்தான் தவ்வாபின்கள். அந்த தவ்வாபின்களை தான் அல்லாஹும் நேசிக்கிறான். அதை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன், அல்லாஹ் தவ்வாபீன்களை நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுவான். நாம ஒரு நாள் 24 மணி நேரத்தில் எவ்வளவோ தவறுகளை செய்வோம், எவ்வளவோ பாவங்களை செய்வோம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நீ எவ்வளவு பாவம் செய்தாலும், எவ்வளவு தவறுகளை செய்தாலும் என்னிடத்தில் நீ மன்னிப்பு கேட்டு விட்டால், அந்த பாவத்திலிருந்து நீ மீண்டு விட்டால் நிச்சயமாக உன்னை நான் மன்னிப்பேன், உனக்கான கூலியை நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லுகிறான், இதா சஅலக இபாதி அன்னி, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்தில் கேட்டால், ஃப இன்னி கரீப், நான் அருகில்தான் இருக்கிறேன் என்று சொல்லுவீராக. உஜீபு தாவத்த தாஇ இதா தஆனி, என்னை அழைத்து என்னிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நபி அவர்களிடத்திலே சொல்லுகின்றார். யோசித்து பாருங்க, நாம அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். அதற்காக நாம நம்முடைய உயிர்களை தியாகம் செய்தால்தான் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்று கிடையாது. நாம் திருமணமே செய்யாமல் இருந்தால்தான் அல்லாஹ் நம்மை மன்னிப்பான் என்று கிடையாது. நம்முடைய இரத்தங்களை நாம் சிந்தினால்தான் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்று கிடையாது. அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, இறைவா நான் தவறு செய்து விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன் என்று மனம் வருந்தி நாம் நம்முடைய தவறை ஒப்புக்கொண்டு இறைவனத்திலே கையேந்தி விட்டால் இறைவன் அந்த பாவத்தை மன்னித்து விடுகிறான். மன்னித்து மட்டும் விடாமல் யார் இப்படி மன்னிப்பு கேட்கிறார்களோ, யார் பாவத்திலிருந்து மீண்டு தௌபா கேட்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுவிட்டால், அல்லாஹ்வுடைய பாசத்தை பெற்றுவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அல்லாஹ் நமக்கு எவ்வளவு உதவி செய்வான் தெரியுமா? அதற்கு உதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்ன ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நினைவு கூறுகிறேன். புகாரில் பதிவு செய்யப்பட்ட சம்பவம். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள், பனு இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் என்ன செய்தாரா, 99 நபர்களை கொலை செஞ்சிட்டார்.
கொலை செய்த அந்த நபரு தனக்கு மன்னிப்புண்டான்னு சொல்லி ஒரு போதகர்கிட்ட போய் கேட்கிறாரு. ஹல் மின் தௌபா, எனக்கு மன்னிப்பு ஏதாவது இருக்குதா, பாவ மன்னிப்பு ஏதாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு போதகர்கிட்ட போய் கேட்கிறாராம். உடனே அவர் என்ன செய்யறாரு, உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இவர் என்ன செய்யறாரு, உடனே 99 கொலைய 100ஆ மாத்திடுறாரு. இதுவரைக்கும் 99ஆ இருந்தது, அதற்கான மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்டு ஒரு போதகர்கிட்ட போய் கேட்கிறாரு. அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அவரையே கொன்றுறாரு. இப்போ அவருடைய பாவத்தினுடைய எண்ணிக்கை 100 நபர்கள் அவர் என்ன செஞ்சிருக்காரு, கொன்றிருக்காரு. இன்னொரு நபர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஹல்மின் தௌபா, எனக்கு தௌபா ஏதாவது கிடைக்குமா, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் உண்டா அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, ஒரு நபர்கிட்ட கேட்கிறார். உடனே அந்த நபர் சொல்றாரு, இகத்தி கரியத்தை கதா கதா, நீ என்ன செஞ்சிரு, இந்த ஊர்ல இருக்காத, இந்த கிராமத்துல இருக்காத, இன்ன கிராமத்துக்கு நீ பேரு அப்படின்னு சொல்லி அந்த நபர்கிட்ட சொல்லவும் அந்த நபர் என்ன செய்யறாரு, தன்னுடைய ஊரை விட்டுட்டு வேறொரு ஊருக்கு கிளம்பிட்டார். கிளம்பிட அந்த போயிட்டு இருக்கிறாரு. தன்னுடைய தௌபாவை தேடி, மன்னிப்பை தேடி, தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு அவர் என்ன செய்யறாரு, பயணிக்கிறார். ஃபதரக்கஹுல் மவுத், ஆனால் அவரை மரணம் பிடித்துக் கொண்டது. அவர் செல்லக்கூடிய பாதையில் அவருக்கு மரணம் வந்துவிட்டது. மரணம் வந்தவனே வானவர்கள் வருகிறார்கள். இரண்டு வானவர்கள் வருகிறார்கள். ஒன்று அருளை இறக்கக்கூடிய வானவர்கள் வருகிறார்கள், இன்னொன்று வேதனையை கொடுக்கக்கூடிய வானவர்கள் வருகிறார்கள். வந்து ஃபக்தஸமத் ஃபீஹி மலாயிகத்துல் ரஹ்மா வ மலாயிகத்துல் அஸாப். அந்த நேரத்தில் அந்த மனிதரை பார்த்து ரெண்டு வானவர்களுமே, நல்ல உயிரை கைப்பற்றக்கூடிய தீய உயிரை கைப்பற்றக்கூடிய இரண்டு வானவர்களுமே என்ன செய்யறாங்க, தர்க்கம் செய்யறாங்க. நான் தான் கைப்பற்றுவேன், நான் தான் கைப்பற்றுவேன். இவர் குற்றவாளின்னு ஒரு வானவர் சொல்ல, இன்னொரு வானவர் இல்ல இவர் தௌபா கேட்டுட்டாரு, நான் தான் கைப்பற்றுவேன்னு சொல்லி ரெண்டு வானவர்களும் என்ன செய்யறாங்க, தர்க்கம் செய்யறாங்க. தர்க்கம் செஞ்சுட்டு அப்படி அல்லாஹ்ட்ட வாராங்க. அல்லாஹ்ட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், நீங்க இப்ப என்ன செய்யுங்க, அளவிடுங்க, அவர் எந்த ஊருக்கு அருகில் இருக்காரு, அவர் இருந்த அந்த தீய ஊருக்கு அருகிலே இருக்கிறாரா அல்லது நல்ல ஊருக்கு அருகில அவர் மரணிச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, அளவிடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றாரா. அந்த நேரத்துல அந்த மனிதர் எதுக்கு அருகில இருக்கிறாரு பார்த்தோம்னா, தீய ஊர் இருக்குல்ல, அவர் ஏற்கனவே இருந்து 100 பேரை கொலை செய்த அந்த ஊருக்கு அருகில தான் அவர் இருக்கிறாரு. ஆனா வானவர்கள் வந்து அளவிடும் பொழுது அவருடைய உடல் எங்க கிடக்கிறது தெரியுமா? அந்த நல்ல ஊர் இருக்கு தெரியுமா? தௌபாவை தேடி பாவ மன்னிப்பை தேடி அவர் போனார் தெரியுமா? அந்த ஊருக்கு அருகில் அவருடைய உடல் கிடக்குது. எப்படி?
அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த வானவர்கள் செல்வதற்கு முன்பாக அந்த ஊருக்கு அல்லாஹ் சொல்றான், நல்ல ஊரை நோக்கி அல்லாஹ் சொல்லுகிறான், நீ நெருக்கமா ஆகிடு, அந்த உடலுக்கு நெருக்கமாகிடுன்னு சொல்லி நல்ல அந்த ஊரை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி ஏற்கனவே அவர் இருந்து 100 கொலை செஞ்சாரு தெரியுமா, அந்த ஊரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீ அந்த உடலை விட்டு சிறிதளவு தூரமா போயிரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த நபர் என்ன செய்யறாரு? ஒரு ஜான் அளவுக்கு நல்ல ஊருக்கு அருகில இருக்கிறார். இப்படி அவர் 100 கொலை செய்திருந்தாலும் தான் செய்தது தவறுதான், தான் செய்தது பாவம்தான், இது அநியாயம்தான் என்பதை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபாவை தேடி பயணித்தால் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்தார். இப்படிதான் நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு தவறுகளை செய்திருந்தாலும், எவ்வளவுதான் பாவங்களை செய்திருந்தாலும், அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும், கொலை செய்திருந்தாலும், திருடி இருந்தாலும், ஏன் மிகப்பெரிய அநியாயமாக பார்க்கப்படக்கூடிய இணை கற்பித்திருந்தாலும் கூட அதை நாம் ஒப்புக்கொண்டு அது தவறுதான் என்பதை மனம் உணர்ந்து நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நாம் பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வை மன்னித்து அதற்கான கூலியை அல்லாஹ் நமக்கு தருவான். அல்லாஹ் அதேதான் தனது திருமறையிலே சொல்கின்றான், வல்லதீன ஜாஹது ஃபீனா, நம் விஷயத்தில் யார் முயற்சி செய்கின்றார்களோ, யார் சிறிதளவு கூட முயற்சி செய்கிறார்களோ, லஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு நம்முடைய பாதையை காட்டி விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் எவ்வளவு பெரிய பாவங்களை செய்திருந்தாலும் கூட, நாம் எவ்வளவு பெரிய தவறுகளை செய்திருந்தாலும் கூட, அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அதற்கான மன்னிப்பை கேட்டு சிறிதளவு அல்லாஹ்வுடைய பாதையை நோக்கி நாம் முயற்சி செய்தாலும் கூட அல்லாஹ் நமக்கு அவனுடைய முழுமையான சரியான நேர்வழி அல்லாஹ் நமக்கு காட்டி விடுவான். அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் நாம் நமது வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொன்னபடி அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய பாசத்தை பெறக்கூடியவர்களாக நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அந்த உருவத்தை நேருக்கு நேராக பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் தந்து அருள் புரிவானாக என்று கூறி எனது இந்த முதல் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, வாரந்தோறும் ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லோரும் வருகை தருகிறோம். தினந்தோறும் லுஹரை தொழக்கூடிய அந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் அதற்கென்று சிறப்பான ஒரு உரை, தனிப்பட்ட தொழுகை என்று பிரிக்கப்பட்டு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இது காட்டி தரப்பட்டுள்ளது. ஜும்மாக்கு வாருங்கள், ஜும்மா உங்கள் மீது கடமை என்று மட்டும் சொல்லப்படாமல் அதற்கான முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு பல்வேறு செய்திகளை சொல்கின்றார்கள். அதில் ஒன்று, இதா குல்தலி சாஹிபிக யௌமல் ஜும்ஆத்தி அன்சித் வல் இமாமு யக்துபு. இமாம் ஜும்மானுடைய நாளிலே இமாம் உரை நிகழ்த்தக்கூடிய அந்த வேளையில் உமக்கு அருகில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரிடத்தில் நீ மௌனமாக இரு, அமைதியாக இரு என்று நீ சொன்னாலும் கூட பக்கத்து லகவுத்த நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஜும்மாவினுடைய உரை, அந்த உரை நிகழ்த்தப்படக்கூடிய அந்த சமயத்தில் நாம் கீழே அமர்ந்திருந்தால் நாம செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என் உரையில் என்ன சொல்லப்படுகிறது என்பதை நன்றாக கவனிக்க வேண்டும். அதற்கு இடையூறாக அருகில் இருக்கக்கூடியவர் பேசுகிறார், விளையாடுகிறார் என்று இருக்கும்போது கூட நீ அமைதியா இருப்பா, விளையாடாம இரு என்று கூட சொல்லக்கூடாது. அப்படி கூட என்ன செய்யக்கூடாது, நீ ஜும்மாவினுடைய உரையை அலட்சியப்படுத்தி விடக்கூடாது, நீ திசை திரும்பிவிடக் கூடாது என்ற அளவிற்கு அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த அளவிற்கு நாம் என்ன செய்யணும், ஜும்மாவினுடைய உரையை கவனிக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத் மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவினுடைய நாளில் பாங்கினுடைய அழைப்பு விடுக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு நீங்கள் விரைந்து வாருங்கள், வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஜும்மாவினுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டதா, உடனே நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு வந்து விடுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு பள்ளிக்கு வந்து விடுங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டாம், உங்களுடைய வியாபாரத்தை விட்டுவிட்டு அப்படியே அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு வந்து விடுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறார், நமக்கு கட்டளையிடுகின்றார்.
இப்ப யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு ஜும்மாவும் நம் மீது எவ்வளவு வலியுறுத்தப்பட்டதாக இருக்குது, நம் மீது எவ்வளவு கடமையாக்கப்பட்டதாக இருக்குது, இஸ்லாத்துல இதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஜும்மாவுக்கு வந்துவிட்டால் ஜும்மாவினுடைய உரையை மட்டும்தான் செவியிருக்க வேண்டும். அங்கிங்கு திரும்பக்கூடாது, விளையாடக்கூடாது, யாரிடத்திலும் பேசக்கூடாது, பேசக்கூடிய நபர்களிடத்துல நீ அமைதியாக என்று சொல்லக்கூடாது என்கிற அளவிற்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜும்மாவினுடைய உரைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஒவ்வொரு வாரமும் அந்த ஜும்மாவினுடைய தினத்திலே நடத்தப்படக்கூடிய உரைகள் மூலமாக நீங்கள் பயனடைந்து கொள்வீர்கள் என்பதற்காக, உங்களுடைய இரையச்சம் அதிகமாக வேண்டும் என்பதற்காக, நீங்கள் நன்மையின் பக்கம் விரைய வேண்டும் என்பதற்காக, தீமையை விட்டு நீங்கள் தவிர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜும்மாவினுடைய உரையை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கிறான். ஜும்மாவினுடைய உரை என்பது அதுல எவ்வளவு சிறப்புகள் இருக்குது தெரியுமா? ஜும்மாவினுடைய உரை நிகழ்த்தப்படுவதற்கு முன்பாக யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்படுகிறது ஏடுகளிலே. ஜும்மாவினுடைய பாங்கு சொல்லப்படுவதற்கு முன்பு வரையிலும் வானவர்கள் ஒவ்வொரு பள்ளிகளுடைய வாயில் நின்று கொண்டு, வாசலிலே நின்று கொண்டு யாரெல்லாம் சீக்கிரமாக வருகிறார்கள் என்பதை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே ஜும்மாவினுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அப்படியே வானவர்களும் வந்து அமர்ந்து விடுகிறார்கள். இப்ப யோசித்து பாருங்க, ஜும்மானுடைய பாங்குக்கு முன்பாக அந்த ஒரு நிமிடம் முன்பாக இருந்தாலும் கூட அந்த நேரத்திலும் அதற்கான நன்மை நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஜும்மா என்ற தினம் வந்துவிட்டால் நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள். ஜும்மா தொழுகைக்கு வருகிறீர்களா, நீங்கள் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தூய்மையாக இருந்து கொள்ளுங்கள், தூய்மையாக இந்த ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹினுடைய தூதரவர்கள் அல்லாஹும் ஏராளமான சிறப்புகள், ஏராளமான விஷயங்களை இந்த ஜும்மாவினுடைய தினத்திற்கென்று சிறப்பாக சொல்லியுள்ளார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அதே மாதிரி இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் தான் இந்த உலகமும் அழியும். அப்படிப்பட்ட இந்த ஜும்மாவினுடைய தினத்தை நாம் அலட்சியமாக கருதாமல் இதற்கென்று நாம் பிரத்யேகமாக முக்கியத்துவம் கொடுத்து ஜும்மா என்ற நாள் வந்துவிட்டால் அதற்கென்று நாம் ஜும்மாவினுடைய உரைக்கு சீக்கிரமாக வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அந்த உரையை கேட்கும் போது அதில் என்ன சொல்லப்படுகிறது என்பதை நன்றாக கவனித்து சிந்தித்து புரிந்து நாம் செய்துவிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த உரையில் நன்மை ஏவப்படுகிறதா என்பதை கவனித்து அந்த நன்மையை நம்முடைய வாழ்வில் அமல்படுத்த வேண்டும். அதே மாதிரி அந்த உரையில் ஒரு தீமை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறதா, அடுத்த நொடியிலிருந்து அந்த தீமையை நாம் நம்மிடத்திலிருந்து தூக்கி எறிந்து விட வேண்டும். இப்படி ஒவ்வொரு உரைகளையும் நமக்கு பயன் தரக்கூடிய வகையில் நாம் அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக நாளை சுவனத்தை அல்லாஹ் நமக்கு வாஜிபாக்குவான். அந்த அடிப்படையில் நாம் அதிகம் அதிகமாக இறைவனை நினைவு கூறுவதற்கு பள்ளிக்கு விரைந்து ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய நல்ல அடியார்களாக இருக்க வேண்டும் என்று கூறி எனது இந்த ஜும்மாவினுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.